தகைசால் பெரியோரே, 19/11/25 தினகரன் செய்தித்தாளிலே வந்த செய்தி, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் ரத்து. என்ன காரணமாம்? 20 லட்சம் மக்கள் தொகை இல்லையாம். நமது கேள்வி, அப்படியானால் மற்ற மாநிலங்களிலே 20 லட்சத்துக்கும் குறைந்த நகரங்களுக்கு பெட்ரோல் ரயில் திட்டம் வழங்குவது எப்படி? ஒரு கண்ணிலே வெண்ணையும் மறு கண்ணிலே சுண்ணாம்பும் பூசுவதா? மாற்றாந்தாய் போக்கல்லவா இது? அதாவது ஒரு பெண்ணுக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்வோம். ஒன்று தன் சொந்த பிள்ளை, மற்றது கணவனது இறந்த மனைவிக்கு பிறந்த பிள்ளை. சொந்த பிள்ளைக்கு பால் ஊட்டிவிட்டு மற்ற பிள்ளைக்கு பால் விடாமல் புறக்கணிப்பது எப்படி? தன்னிடம் பால் இல்லை என்றாலும் புட்டி பாலாவது வாங்கி ஊட்ட வேண்டாமோ? அது அன்றி அந்த பிள்ளை பசி பொறுக்காமல் அழுதால் அதை கிள்ளி விட்டுவிட்டு ஒன்றும் நடக்காது போல் நடிக்கலாமோ? பாடலே உள்ளதே. பிள்ளையங்கிள்ளி விட்டு தொட்டிலை மாட்டிவிட்டு நல்ல பிள்ளை போலிருப்பாள் மகராசி. உருவகத்தை சற்று மாற்றிச் சொல்வோம். ஒரே பெண்ணுக்கு 2 பிள்ளைகள் அடுத்தடுத்து பிறந்து விட்டன. தாய் இரண்டாவது பிள்ளைக்கே பால் ஊட்டுவாள், முதல் பிள்ளைக்கு பால் இல்லை. விளைவு, முதல் பிள்ளை பாலின்றி தேய்ந்துவிடும். அதைத்தான் ஊர் உலகத்திலே சவலை பிள்ளை என்பர். அதற்கு புட்டிப்பாலாவது வாங்கி ஊட்ட வேண்டாமோ? இப்போ தமிழ்நாடு சவலை பிள்ளை. மத்திய அரசு என்னும் தாய் பால் ஊட்ட மறுத்தால் எப்படி? அநியாயத்திலும் அநியாயம் அன்றோ? உருவகத்தை இன்னும் சற்று மாற்றிச் சொல்வோம். மத்திய அரசு மாமி, மாநில அரசு மருமகள். மருமகள் தன் கணவனுக்கு குழம்பு வைக்க வேண்டுமா இல்லையா? மாமி மசாலை பெட்டி சாவியை இடுப்பிலே சொருகிக் கொண்டு தர மறுத்தால் எப்படி? குழம்பு வைப்பது எப்படி? மசாலை பெட்டி சாவி என்பது எக்ஸிக்யூட்டிவ் பவர். மாநில அரசுக்கு தர வேண்டிய எக்ஸிக்யூட்டிவ் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்துவிட்டு மீதி அதிகாரத்தை மட்டுமே மத்திய அரசு கையில் வைத்திருக்க வேண்டும். அதுதான் மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, state autonomy and centre's federalism. எத்தனை முறை சொன்னாலும் செவிடன்காதில் ஊதிய சங்காகி விடுகின்றது. ஆகவே மாமியே, உன்னைத்தான் இறுதியாக கேட்கின்றோம். ஒன்றிலே சாவியை ஒப்படைத்து விடு, அல்லது மருமகளை தனி குடித்தனம் போக விட்டு விடு.